Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So வந்து மாங்காய் சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து மாங்காயை வச்சு ஒரு சூப்பரான தொக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். மாங்காய் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நான் ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதோட தோல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சீவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோல் சீவி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பீட்ரூட் கேரட்லாம் சீவுற மாதிரி கட்டை இருக்கும்ல, இதில் வந்து நம்ம சீவிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வந்து சீவியாச்சு. இதை இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம்.
மாங்காவை தாளிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு போடுறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன்.
எண்ணெயில் எதுவும் சேர்க்க வேணாம். கடுகு நல்லா சூடாகி கடுகு வெடிக்கும் போது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெடிக்க ஆரம்பிச்சதுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ மூணையும் நல்லா அரைச்சி பவுடர் ஆக்க போகிறோம்.
அடுத்து அதே பேனில் வந்து ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஹீட் ஆனது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்ததாக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சீவி வச்சிருந்தா மாங்காயை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது வந்து அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட மாங்காய் தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பிளேட்டிங்காக ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன்.
இது வந்து நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே சமயம் தயிர் சாதம், சாம்பார் சாதம் இது கூடவும் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுட்டா மூணு நாலு மாதத்துக்கு கூட நல்லா வந்து கெடாமல் இருக்கும்.
ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.